ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். உங்களை மகிழ்விக்க இன்று நாங்கள் முன்வைக்க இருக்கும் நாடகம் நியூஜெர்சியில் சீமந்தம். நம்ம நாடகத்தின் மெயின் கேரக்டர் அம்புஜம் மாமி. சமையல் கட்டை தவிர்த்தே உலக அனுபவம் இல்லாத சாது. முதல் பொண்ணு ஜானுவ அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா. ரெண்டாவது பொண்ணு துடுக்கா பேசுகிற வித்யா, இந்த வருஷம் +2. அவாத்து மாமா சுப்பிரமணியம் மாமா எலக்ட்ரிசிட்டி போர்டில் டிவிஷனல் இன்ஜினியராக இருக்கார். ஆஃபீஸில் இருக்கிற மாதிரியே தான் வீட்லேயும் மாமியை மிரட்டிகிட்டே இருப்பார். மாமிக்கு ஒன்றுமே தெரியாது, அசடுன்னு எண்ணம் அவருக்கு. வாங்கோ இப்போ அம்புஜ மாமியாத்துக்கு போவோம். மாமியோட பொண்ணு வித்யாவும் மாமியும் பேக்கிங்கில் பிஸியாக இருக்கா. அப்போ அம்புஜ மாமியோட ஃப்ரெண்டு வனஜா மாமி வரா.
என்ன அம்புஜம், அமெரிக்கா பயணத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேளா?
ஆயின்னு இருக்கு.
நீங்க மட்டும்தான் போறீங்களாமே, உங்க மாமா வரலையா?
இல்ல, இந்த வருஷம் நம்ம வித்யா +2 ஆச்சோ இல்லையோ, அவளை தனியா விட்டுட்டு போக முடியாது. அதுதான்.
அப்படியா? பக்கத்துல இருக்கிற பேங்க்கு கூட நீ கையில தான் இருக்கணும். பக்கத்துல இருக்கிற பேங்க்கு கூட நீங்க தனியா போக மாட்டேன். இப்போ எப்படி பிளேன் ஏறி அமெரிக்காவுக்கெல்லாம் போக போறேன்?
அதான் எனக்கும் பயமா இருக்கு. எல்லா சாமி கிட்டையும் வேணிட்டு இருக்கேன்.
புரியாத பாஷை வேற.
ஆமா, ஒரு வாரமா பொண்ணும் மாப்பிள்ளையும் ஃபோனு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எனக்கு இங்கிலீஷ்ல நல்லா படிக்க வரும், சட்டுன்னு பேச தான் வராது.
என்ன பண்றது, பொண்ணுக்கு தலை பிரசவம், போகாமையா இருக்க முடியும்.
அதானே.
பாவம் ஜானு, அந்த ஊர்ல என்னத்த கிடைக்கும்? ரொட்டிய ரொட்டிய தின்னுட்டு இருப்போம். அவளுக்கு வாய்க்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி எடுத்துட்டேளோ.
ஓ அம்மா, வடுமாங்காய் சாப்பிடணும் போல இருக்கு இந்த குழந்தை. நிறைய போட்டு எடுத்துட்டேன். மாப்பிள்ளைக்கு திருநெல்வேலி அல்வான்னா அவ்வளோ பிடிக்கும், அதுவும் நிறைய கலரி எடுத்துட்டேன்.
என்ன அம்மா, அத்திம்பேர் குன்னூர் வாட்டி அல்வாவா?
அசடு நீ முடி.
தத்து பத்துன்னு பேசாதடி. ஆமா மாமி, நான் நேத்தி நான் கூட வந்து வடாம் புழிஞ்சேன். இந்தாங்கோ ஜானு அண்டை கொடுத்து வனஜா மாமி கொடுத்தோன்னு சொல்லுங்கோ, ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
கண்டிப்பா சொல்றேன், ரொம்ப சந்தோஷம். வேடி
அம்மா, இதுக்கெல்லாம் இடம் இல்லம்மா.
வேடி, ஆசையா பண்ணின்னு வந்திருக்காளோ இல்லையோ.
ஜானுக்கு வேப்பிலை காப்பு வெள்ளி காப்புலாம் எடுத்துட்டேலா பாருங்கோ.
இரு கொல்லியோடி. எல்லாம் எடுத்துட்டேன்.
எல்லாம் இருக்கு.
பருப்பு தேங்காய் கூட கூட எடுத்துக்கணும்னு பாக்குறேன். இந்த வித்யா விடவே மாட்டேங்கிறது.
ஏண்டி
அம்மா இது பாரு, பொட்டியில இதுக்கு மேல வச்சா உடஞ்சிடும். அதுக்கப்புறம் மடி சஞ்சில தான் கட்டின்னு போகணும்.
இவ எல்லாத்துக்கும் இப்படிதான்.
அதெல்லாம் விடுங்க மாமி. நீங்க உங்க ஜானுவட்டியும் மாப்பிள்ளையட்டையும் சொல்லி எங்க ஆத்து கோகிலாவுக்கும் அங்கேயே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்கோ. அப்பதான் நானும் உங்களை மாதிரி அமெரிக்காலாம் பார்க்க முடியும்.
ஓ, அதுக்கு என்ன பேஷா சொல்றேன். அது இருக்கட்டும், நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளையாவது இந்த ரகு சீதா கிட்ட அவளோட காதல சொல்றானான்னு பாப்போம்.
ஆ, அந்த சக்தி கடங்காரி விட்டுடுவாள என்ன?
அதானே.
அம்மா யாரும்மா அந்த ரகு?
டி நீ சும்மா ரெடி, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஏய் வனஜா, நான் ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். ஒரு வாரம் விடாம என்ன நடக்கிறதுன்னு சொல்லிடுறியா?
ம், கண்டிப்பா சொல்றேன்.
ஆ
உன் சன் டிவி சீரியலா? நீ அமெரிக்கா போனாலும் அதை விட மாட்டேன்.
சரி அம்புஜம், நீ பத்திரமா ஊருக்கு போயிட்டு வா. ஜானுட்டி மாப்பிள்ளைட்டியும் நாங்கெல்லாம் கேட்டதா சொல்லு. நான் புறப்படுறேன்.
சரி, அப்பப்ப வந்து குழந்தைய பார்த்துக்கோங்க. நீங்கள்லாம் இருக்கிற தைரியத்துல தான் நான் விட்டுட்டு போறேன்.
வித்யா, ஏதாவது வேணும்னா ஒரு ஃபோன் போட்டுடி, உடனே ஓடி வந்துடுறேன்.
ஆமாண்டி.
ஆ
ஆமா, ஆ பார்த்துக்கலாம்.
வரேன் மாமி.
டி சீக்கிரம் முடிடி, அப்பா வந்தா வெய்வாடி.
அம்மா இதுக்கெல்லாம் இடமே இல்லைம்மா.
ஏண்டி அம்புஜம், இன்னுமா பேக்கிங் ஆகல?
வெடி டி, எப்பயாவது வேடி.
பிளேன் கிளம்புற வரலும் பண்ணிட்டு இருக்கியே.
ஐயோ, அது ஆயிடுத்துனா ஆயிடுத்துனா இது ஆயிடுத்து இது ஆயிடுத்துனா இது ஆயிடுத்துனா
டிவி முன்னாடி உட்காராம நேத்தே பண்ணிருக்கலாம்ல. வித்யா, நீயாவது அம்மாக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது?
இது ஆயிடுத்துனா.
அப்பா டென்ஷன் ஆகாதீங்கம்மா ப்ளீஸ்.
சரி சரி கிளம்புங்க.
ம்
ம்
அம்மா இது பாரு, இதான் உன் டிக்கெட், இதான் உன் பாஸ்போர்ட்.
ம் ம்
முதல்ல பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு டிக்கெட்டை கொடுக்கணும், அதுக்கப்புறம் போர்டிங் பாஸ் வாங்கணும்.
ம் ம் என்னவோ போடி, எனக்கு இதெல்லாம் ஒரே மாதிரியாவே இருக்கு.
அமெரிக்கா போறேன்னு தெரியுதுல.
இந்தாடி அம்புஜம், பாஸ்போர்ட்டை ஏர்போர்ட்ல காமிச்சிட்டு பத்திரமா இந்த பேக்ல வச்சுக்கோ.
ம் ம் ம்
இங்கே அங்கேயும் பேன் வேடிக்கை பார்த்துன்னு விட்டுறாத.
ஐயா, இதை வேற நான் மாட்டிக்கணுமா? ஏன்னா எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்கு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏர்போர்ட்ல இருக்கணும். இந்த சுப்பனி வாத்தியாரை காணுமே, ஆளை மொட்டை எடுத்துன்னு வரேன்னு சொன்னார்னா.
ஆமா ஆமா, அவர் எப்பதான் டைமுக்கு வந்தார்? எப்பவும் லேட்டு தான். ஆளை மட்டும் இப்ப ரொம்ப அவசியமா? கிளம்புங்க.
வாடி, நான் உனக்கு குழம்பொடி காட்டுறேன்.
திருப்பியுமா?
டி வாடி.
வாங்கோ. அம்புஜம், சாஸ்திரிகள் வந்திருக்கார் பார்.
என்ன அமெரிக்கா ஏற்பாடுலாம் ஆயின்னு இருக்கா?
ஆ ஆயின்னு இருக்கு, கிளம்பிட்டே இருக்கா.
மாமி மட்டும்தான் போகிறாளா? நீங்கள் போகலையா?
இல்லை, ஆஃபீஸில் 3 மாதம் லீவு தரமாட்டா. அது இல்லாமல் வித்யா வேற +2 ஆச்சே.
வாங்கோ மாமா வாங்கோ, சௌக்கியமா இருக்கேளா?
ஷேமாம்.
ஆ
அப்புறம் உங்களுக்காக அந்த ஆளை மட்டும் கொண்டு வந்திருக்கேன், அதை மறக்காமல் உங்கள் பொண்ணோட சீமந்தத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. சுகப்பிரசவமாகட்டும்.
சமயத்துக்கு கொண்டு வந்தேளே, ரொம்ப சந்தோஷம்.
எடுத்து வச்சுன்னு கிளம்புமா.
அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
போட்டுட்டா.
ஆ நல்லது.
அப்புறம் மாமி, உங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி எனக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணக்கூடாதா? உங்கள் ரெண்டாவது பொண்ணு சீமந்தத்துக்குள்ளேயாவது எப்படியாவது நானும் அமெரிக்கா வந்தோன்னும் பார்க்குறேன், ஆசையாக இருக்குது.
ஓ சொல்கிறேன் சொல்கிறேன்.
அப்புறம் மாமா, மாமி ஊருக்கு போயிட்டு வந்தாட்டு கொஞ்சம் சொல்லி அனுப்புங்கோ, ஒரு பரிகாரம் பண்ணி விடலாம்.
எதுக்கு?
கடல் தாண்டி போறாளோன்னோ.
ஓ, இது வேறயா? ஆகட்டும். ஆ வித்யா, டாக்ஸி வந்தாச்சு, ரெடி பண்ணு. அம்மாக்கு ஷூவை போடு.
இந்த வேற மாட்டிக்க. என்ன நீங்க ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி கொல்லை கதவு வாச கதவு எல்லாம் போட்டிருக்கான்னு பாருங்கண்ணா, மறந்துட போறேன்.
சரிம்மா, கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் நான் குழந்தை ராத்திரி 12 மணி வரைக்கும் பாவம் படிக்கும். ஏதாவது அப்பப்ப ஹார்லிக்ஸ் கரைச்சு கொடுங்கண்ணா, விட்டுறாதேள்.
சரி அம்புஜம், நான் பாத்துக்கிறேன். வித்யா, அம்மாக்கு ஷூவை போடுமா.
ஐயோ இருடி, நான் மறந்தே போயிட்டேனே. நான் சுத்த நில்லுங்க.
ஓ அம்புஜம், பத்திரமா போயிட்டு வா. ஓகே, கிளம்புங்கோ வா.
என்னடி இந்த ஷூவெல்லாம் வேணான்னா கேட்கவே மாட்டேங்கிறல்டி. இதை அவுத்து மாட்டவே 1 மணி நேரம் ஆகும்டி.
சரி வித்யா, ஷூவை டாக்ஸியில் போட்டுக்கலாம், வாங்கோ.
சரி வாடி அப்பா, வை வா வாடி. பெருமாளே நல்லபடியா போகணும். நீங்களா பேக்கேஜ் வச்சிருங்க, பேக்கேஜ் கிளம்புல வைங்க.
அம்புஜ மாமி ஒரு வழியா ஃப்ளைட் ஏறி நியூயார்க் ஏர்போர்ட் வந்து சேர்ந்துட்டா. இனிமே இமிகிரேஷன்ஸ் கஸ்டம்ஸ் மட்டும்தான். என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்பாடா, இன்னும் பிரம்மாண்டமா கட்டியிருக்கா. ஊரே மாதிரி இருக்கு airport.
Next, please.
வா, எவ்வளோ நல்லா இருக்கு.
Next, please.
ஓ, நம்மள தான் கூப்பிட்றாளோ?
Passports.
பாஸ்போர்ட்டா
Yes, ma'am. I do not need all this, just your passports.
வேணாமா? ஐயா, என்ன இவ எப்படி பார்க்குறா?
How long are you planning to stay in the United States?
Ah,
How long are you planning to stay in the United States?
என்னமோ கேட்குறா, ஒன்றும் புரியலையே.
Ma'am, how long are you planning to stay in the United States?
ஓ அதுவா, 6 மாசம்.
6 years?
ஆ, மாசம் மாசம்.
6 months. Straight ahead, please.
என்னமோ ஒரு வழியாக பிளேனை சமாளித்து வந்தாச்சு. ஆச்சு, வாசல்ல ஜானுவும் மாப்பிளையே காத்துன்னு இருப்பா. ஆற்றுக்கு போயிட வேண்டியதுதான். இங்கே தான் பைக்கெல்லாம் எடுத்துக்கணுமா? சரி எடுத்துப்போம்.
ஆப்பா, ஆத்துக்கு போய் சேர்ந்தா நல்லா இருக்கும்.
Excuse me, can you stop here? Ma'am, can you stop here, please?
ஐயே, இவன் எதுக்கு இப்போ நிறுத்துறான்?
What is there in the box? What's there in the box?
Ah,
What is in that box? Can I have it?
ஐயோ, செக் பண்ணணுமா?
I have to check. Yeah, yep.
ம்,
What's there in that?
இதா?
Yep.
Ah,
I have to check everything. Sorry.
ஐயோ, என்னது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறானே, என்ன பண்ணுறான் இவன்?
I don't know. What do you have in this?
Bag, passport.
What is this?
அதுவா ஆலமொட்டு.
No, no, no. What is Alamoto? I don't know what's Alamoto.
Oh, my daughter pregnant, சீமந்தம், nose பிழிஞ்சிங்.
No, no, no. Looks like some drug. I don't know what.
என்னடா இது? ஐயோ, இவன் லேஸ்ல நம்மள ஆத்துக்கு விட மாட்டான் போல இருக்க.
Excuse me. Can I have a lady officer here?
Coming, officer.
என்னவோ பண்றானே
I don't know. She has brought.
What's the problem?
I don't know what is this. It looks like some drug. She says Almoto.
என்ன
Is this like a biodegradable item or something?
என்னது இது?
Why is she crying?
பயோடியோங்கிறாளே பகவானே,
I don't know.
What's all this
See,
ரொம்ப பயமா இருக்கே.
stuff?
what's this? I don't know. What is this?
She's got two of them.
Oh, God.
அது பருப்பு தேங்காய் கூடடியுமா, நீ
My God. Oh, Lord.
I don't understand.
பொம்னாட்டி ஆச்சே, உனக்கு தெரியாதா?
I don't know. I don't know what is the thing.
Jeez, look at all this
Yeah.
ஐயோ, இதை காமிச்சா ஒருவேளை அவளுக்கு புரியுமோ என்னவோ.
stuff.
This invitation, my daughter invitation.
What invitation? What's she talking about?
I don't know. Oh, it's
இங்கிலீஷ்லாம் பேசுறேன், இதை படிக்க தெரியாதா நோக்கு?
there's nothing in English. I don't understand this.
Maybe you should send this to the lab.
என்னடா இது?
Okay, can you check her? Let me go and check about this.
Absolutely.
ஐயோ, இது Ah இல்லை, நான் இங்கேயே இருக்கேன்.
Step forward, ma'am. Step forward, please. It's just routine security procedure. There's nothing to be worried about.
ஐயோ, என்ன தொடாதடி, நான் மடி.
Straight up.
ஐயோ வானாண்டி, ஐயோ எனக்கு வானாண்டி பகவானே, புள்ளையாரப்பா உனக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், என்ன காப்பாத்திடு.
Your hand straight up.
இது என்னடா இது கோட்டை லங்கடி மாதிரி இருக்காளே.
You seem fine.
ஐயோ, இது என்னவோ பயங்கிறதுகள் டியோங்கிறதுகள், இன்னைக்கு ஆத்துக்கு போக விடுமானே தெரியலையே. மாட்டின்ட்டோமே இப்படி வந்து. குழந்தை வேற அங்கே தனியாக இருப்போம், நான் வேற ஃப்ளேட்டில் அடக்கி வச்சுன்னு வந்துட்டேன்.
Ew.
ஒரு வழியா இந்த பொம்னாட்டி தானே இவளை கேட்டுடுறேன். ஏண்டிம்மா ஏண்டிம்மா, இல்லை ஜூஸ் எல்லாம் வேண்டாம்.
Jeez, what? You want to go to the bathroom now?
அப்பா இதாவது புரிஞ்சுது.
This way.
எங்க?
Right this way.
ஐயோ தொடாதடி, வழியை காமிச்சா நான் போக மாட்டேனா?
All right, all right, this way.
இதுக்கெல்லாம கூட கூட வந்துட்டு சிரிக்கவே மாட்டேங்குதுங்க.
என்ன ஃப்ளைட்லேருந்து எல்லாரும் வந்தாச்சே, எங்க அம்மாவை மட்டும் காணுமே.
அதான் எனக்கும் தெரியல. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கஸ்டம்ஸ்ல மாட்டின்ட்டாலோ என்னமோ.
என்ன இப்படி சொல்ற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பாவம், முதல் தடவை ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சு வரா.
சரி சரி, stop crying. I was just kidding. People are all வாட்சிங் here.
You done? Let's go.
Oh, oh.
We're back.
I think it's some function related.
She's good to go?
Yeah, send her off, send her off.
You sure?
Yeah, you can take your things.
Here, you're good to go, ma'am.
அப்படியா போலாமா?
Yeah, please take your stuff.
Yeah.
நிஜமாவே போலான்றேளா?
Yeah, go ahead, go ahead.
அப்பா கூட்டத்துக்கள் ஒரு வழியா.
Look at this. What kind of a suitcase is this?
I don't know how to lock to.
Jeez.
இல்லை நான் போட்டுக்கிறேன் பரவாயில்ல, என்னை விட்டுடுங்கோ.
Here you go.
Yeah, go ahead. Have a nice one.
ஆத்துக்கு போனோம்.
Do you need some help?
குழந்தை குழந்தை தானே. ம் இல்லை இல்லை ரொம்ப thanks.
All right, good.
Okay, have a nice one.
God, do you want to get some coffee?
Can we go for a coffee? This is a painful thing, yeah.
That was tiring. Let's go.
Let me take my walkie-talkie.
இப்படிதான் வெளில வரணுமா? ஐயய்யா, என்னது இத்தனை பேர் வந்திருக்கா? இதுல நான் ஜானவிய மாப்பிள்ளையை எங்கேன்னு தேடுவேன் பகவானே.
ஐயோ ஐயோ, இந்த மாமி மூஞ்சி பார்த்தா பேரஞ்ச மாதிரி இருக்க, என்னாச்சோ தெரில. ஏதாவது சொன்னா இவ வேற அழ ஆரம்பிச்சிருவா. வாங்க மாமி வாங்கோ.
மாப்பிள்ளை சௌக்கியமா?
பிரயாணம்லாம் சௌக்கியமா இருந்ததா?
இருந்தது. சௌக்கியமா?
அம்மா நல்லபடியா வந்துட்டு.
அடிக்கண்ணே ஜானு, உன்னை பாப்போனான்னு ஆயிடுத்துடிம்மா எனக்கு. எதுக்கடி அழுதுன்னு இருக்க?
இல்லம்மா, இவர் என்ன ரொம்ப பயமுடுத்திட்டார், நீ கஸ்டம்ஸ்ல மாட்டின்னு இருப்பேன்னுட்டு.
என்னவா? ஆமாண்டி, இத்தனை நாள் என்னை பிடிச்சி வச்சுட்டு படுத்தி எடுத்ததுகள்டி.
ஐயோ, என்ன பண்ணா உன்ன, எப்படி விட்டா?
அது என்னமோ தெரிலடி. நான் நினைக்கிறேன் உங்க ஊர் எல்லைக்காளியம்மன் தான் என்னை காப்பாத்தினான்னு.
யார் அதுமா?
அதாண்டி கையில தீவிட்டிலாம் வச்சுட்டு பிரம்மாண்டமா நின்றுட்டு இருந்தாளே.
என்ன பச்சை கலர்ல இருந்தாளா?
ஆ ஆமா.
ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி சொல்றாடி உங்க அம்மா.
ஓ அதுவா, சரி விடுமா. என்னம்மா இப்படி கொண்டு வந்தாய் கஸ்டம்ஸ்ல மாட்டிக்கிறதுக்கு?
அதுவாடி நோக்கு சீமந்த மொழியோ, அதுக்கு மூக்கு பொழின மொழியோ, அதுக்காக ஆளை மட்டும் எடுத்துன்னு வந்தேன்டி. அதுக்கு போய் இத்தனை படுத்துடுத்துகள்டி.
ஐயோ, இந்த ஆலமொட்டுக்காகவா நீங்க இவ்வளவு சிரமப்பட்டேன்? நான் வாத்தியார்கிட்ட கேட்டேன், அவர் ஆலமொட்டும் வேணாம் அரச மட்டும் வேணாம், ஓக்ட்ரி மொட்டை போருன்னு சொல்லிட்டாரு.
ஆமா. ஆ ஆ ஏ இதனடி புதுசா இருக்கு?
சாரிம்மா, என்னால தானே உனக்கு இவ்வளோ சிரமம்.
அடிச்சி ஆசட, உனக்கு பண்ணாம நான் வேற யாருக்கு பண்ண போறேன்? இந்த ஆச்சு உன் பிரசவத்துக்கு பிளேனை பிடிச்சி இந்தியாலேருந்து அமெரிக்கா வந்துட்டேன். அடுத்தது உன் குழந்தையோட பிரசவத்துக்கு ராக்கெட்டை பிடிச்சி சந்திரமண்டலம் போக மாட்டேனா என்ன? அதாண்டி என் கனவு.
ஆமா ஆமா, இன்னும் ஒழுங்கா அமெரிக்கால காலை கூட எடுத்து வைக்கல, அதுக்குள்ள மாமிக்கு 3க்கு வேற போனமாக்கும். இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல. மாமி, உங்களுக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு பாதி கூட உங்க பொண்ணுக்கு இல்லையே.
அவ சின்ன குழந்தை தானே, இதோ ரெண்டு பசங்க பிறந்தா தானா வருது.
அம்மா, சீமந்த ஏற்பாடுலாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
அப்படியா?
இவரோட ஆபீஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு தனி வீடு இருக்கு, அவ வீட்டுல வச்சுக்கலாம் சொல்லிட்டா.
ஆ என்னடி இது ஆத்துலயே பண்ணுவா?
என்னோட பேச்சுலர் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வருவா, மொத்தமா ஒரு 12 பேர் இருப்பா.
ஆ
உங்களால சமைக்க முடியுமோன்னோ?
என்னடி இது, என்னடி இது? நான் பாட்டில் நித்தியப்படிக்கு 12 பேருக்கு பண்ணுவோம். ஆட்டம் ஜமாயிச்சிடலாம்.
அப்புறம் அமெரிக்கால இங்க ஹோமம்லாம் பண்ண முடியாது பெருசா, பண்ணினா புகை வரும், புகை வந்து அலாமான் ஆயிடும்.
ஆ
வாத்தியார் வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் ஒரே மணி நேரத்தில் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டார்.
இது வேறயா?
என்னடி இது எப்படி நடக்கும்? ஒரு மணி நேரத்துல எப்படி சீமந்தம் பண்ணுவா?
சரி வாங்க, நம்ம பேசிட்டே போலாம், பேசிட்டே போலாம் வாங்க,
எவ்வளோ சாஸ்திரங்கள் இருக்கு, எவ்வளோ சம்பிரதாயம் இருக்கு, அது எப்படி சாத்தியம்?
பேசிட்டே போலாம் வாங்க.
என்னமோ போடி வாடி, ஆத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணணும். இல்ல, இன்னும் 2 சீன் இருக்கு.
இந்த நாடகத்தை உங்கள் முன்வைத்ததின் நோக்கம் அம்புஜம் மாமி போல இங்கு வந்து நமக்கு உதவும் பெற்றோர்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்பதுதான். நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இங்கு வந்து நமக்கு உதவி செய்யும் அத்தனை பெற்றோர்களையும் நாங்கள் வணக்குகிறோம். நன்றி.
Draw the curtains.